ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு எந்த ஒரு மாவுமே தேவையில்லை. ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்த பருப்பில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லாவே ஊறியிருக்கு. பருப்பு அப்படின்னு விரலால் உடச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடையணும். அப்படி உடஞ்சதுன்னா நல்லா ஊறியிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நான் ஊற்றுறேன் பாருங்கள், அந்த அளவு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. இது வந்து நல்லா திக்காக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது பருப்பு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இப்போ இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. 3 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த போண்டாவுக்கு வெங்காயத்தோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா விரல்களால் நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயத்தெல்லாம் நல்லா உடச்சி விட்டு அழுத்தி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து ஊற வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம வந்து ரவைக்காக மட்டும்தான் 5 நிமிஷம் ஊற வைக்கிறோம். இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்குங்க. அதே போல் பேக்கிங் சோடா வேணும்னாலும் நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நான் பேக்கிங் சோடா சேர்க்கல. இந்த மாவை இப்போது போண்டா மாதிரி உருண்டையாவோ அல்லது வடை மாதிரி தட்டி எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். எப்படி செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து எண்ணெய் நான் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உருண்டையாக உருட்டி இதில் சேர்த்துக்கோங்க.
மாவு போடும்போது கொஞ்சம் கிட்ட போயிட்டு மாவை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தூரத்துலேருந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மேலே எண்ணெயெல்லாம் தெறிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிட்ட போய் சேர்த்திங்க அப்படின்னா கையில் எண்ணெயெல்லாம் தெறிக்காது. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பேக்கிங் சோடா சேர்க்காததுனால போண்டா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே போல் ரவையை கட்டாயம் ஊற வச்சு செய்யுங்க. ஊற வைக்கல அப்படின்னா போண்டா நல்லா வராது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போது எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நீங்கள் குக் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ளாரெல்லாம் நல்லா வெந்திருக்கும், கலரும் நமக்கு ஈவனாக கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளாரெல்லாம் வெந்திருக்காது. இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் போட்டிங்க அப்படின்னா எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அவ்வளோதான், டேஸ்டியான போண்டா ரெசிபி ரெடி. பருப்பு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், மற்றபடி 5 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சட்னி, கெச்சப் எது வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். வெங்காயம் நிறைய சேர்த்து செஞ்சிங்கன்னா நம்ம ஆனியன் போண்டா மாதிரி ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து செஞ்சுக்கோங்க. அதே போல் இது பாசி பருப்பில் தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற வரைக்குமே யாருக்குமே தெரியாது. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.